என்னடா, என்னாச்சு காக்குற? என்ன வேணும்? என்னடி தங்கம், என்னாச்சு? ஏன் எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்குடா கூப்பிட்ட? என்னடி தங்கம், ஏன் கூப்பிட்டீங்க? என்னப்பா என்னப்பா புரியல அம்மாவுக்கு, என்ன சொன்னீங்க? அவுத்து விடணுமா? இப்போ அவுத்து விட்டுட்டு எங்கே போறீங்க? எங்கே போகணும்? எங்கே போறீங்க? அக்கா படிச்சிட்டு இருக்கா, நீ போய் விளாடுற, அவளுக்கு டெஸ்ட் இருக்கு, கொஞ்ச நேரம் பேசாமல் உட்காந்துரு. அம்மா இங்கே வீடு சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, நீங்கள் வந்து ஆட்டம் போடுற. நீ வரமாட்டியா? ஷியோரா சொல்றியா? வரமாட்டியில? ஓரமாக உட்காந்துருக்கியா? அங்கே அக்கா கிட்ட போகக்கூடாது. அப்போ இது என்னது இது? இங்கே வரமாட்டேன்னு சொல்கிற, அதே மாதிரி அக்கா கிட்டையும் போக மாட்டேன், தொல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும்ல. டெஸ்ட் இருக்குல்ல அக்காவுக்கு, கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருக்கியா? சொல்லு ஏதாவது. கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கியா? நீ சரின்னு சொன்னீங்கன்னா அவுத்து விடுவேன், இல்லாட்டி அவுத்து விட மாட்டாமா. முடியாதா? அக்கா கிட்ட தான் போகணுமா? அக்கா கூட தான் விளையாடுவியா? சொல்லு, எதையா சொல்லு. சரி அவுத்து விட்றேன். அக்காவுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கியா? சரியாடி தங்கம், அம்மா அவுத்து விட்ற, அக்காவுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கியா? அக்கா எழுதிட்டு படிச்சிட்டு இருக்கா. ம் சரி, சமத்தா உட்காந்துருப்பியா? நீ சொல்கிறேன்னு அம்மா கேட்டு அவுத்து விட்றேன், சரியா? சொல்கிறத செய்வியா? சொல்லு. ம் சரி சரி, ஓகே, அதெல்லாம் வேணாம். அம்மா அவுத்து விட்றேன், அக்காவுக்கு தொல்லை கொடுக்கூடாது. ஆ வெரி குட். நீ நல்ல பிள்ளையா இருப்பீல்ல? சொல்லணும் அம்மா கிட்ட, ஊன்னு சொல்லணும். ஆ ஆ சரி, பாப்போம். நீ எவ்வளவு பெரிய வித்தக்காரன்றது இப்போ பாரு, இப்போ பாரு. சரி, நான் அவுத்துட்டேன். பாரு, பாப்போம் நீ என்ன செய்யறன்னு மட்டும் பாரு. ஓடிட்டான், நேரா ஓடிடு. வந்துட்டான் பாரு விளையாடுறதுக்கு. அங்கே போகக்கூடாது, இங்க தண்ணிக்கு வரக்கூடாது, தண்ணிக்கு வரக்கூடாது இங்கே.